Hello everyone, welcome back. இன்னைக்கு வீடியோவில் UPSC Prelims PYQ சீரியஸில் science and technology questions UPSC Prelims 2025ல கேட்கப்பட்ட கேள்விகளை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ சீரியஸில் நம்ம கொஷின்ஸை கிராக் பண்ணுறப்ப லாஜிக்ஸ், கீவேர்ட் அண்ட் எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜியை UPSC Prelims எக்ஸாமினேஷனால எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணணும் அப்படின்றத கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். அது உங்களுக்கு பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். இது தவிர யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸில் most of the times candidates என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னா, எந்த கொஷின் வந்துட்டு கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும், ஸ்கிப் பண்ணணும் அப்படின்றது தெரியாமல் எல்லா கொஷினும் வந்துட்டு கெஸ் பண்ணியோ இல்லை வந்துட்டு அவங்க அட்டன் பண்ணுறப்ப Negative Marks ஜாஸ்தி ஆயிடுது ப்ரிலிம்ஸில். ஸோ எந்த கொஷின்ஸை கண்டிப்பாக நம்ம வந்துட்டு ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னு அந்த ஆர்ட் ஆஃப் லீவிங் கொஷின்ஸுமே இந்த பர்டிகுலர் வீடியோ சீரியஸில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுவுமே உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்ஸை கம்மி பண்ணுறதுக்கு பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். சரி, வீடியோக்குள்ளாரத்துக்கு போக முன்னாடி positive keywords some of them வந்துட்டு யூபிஎஸ்சியில் லாஸ்ட் 10 இயர்ஸில் யூஸ் பண்ணது can, some, may, one of the. Negative keywords directly, to the extent of, but, none, binding, all, every, mandatorily, immediately, steadily, temporarily, easily, wholly, should, must, not, cannot, any, entire, only. இதை கண்டிப்பாக ரிமெம்பர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் படிக்கிறப்பே ஃபாஸ்ட்டாக வந்துட்டு கிராஸ் பண்ணி இந்த கீவேர்ட் ஸ்ட்ராட்டஜியை UPSC Prelims எக்ஸாமால் எஃபெக்டிவாக யூஸ் பண்ண முடியும் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த பர்டிகுலர் மெட்டீரியல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் கொடுத்துருக்கோம், அதில் ஷேர் பண்ணுறோம், அதிலிருந்து இதை ஆக்சஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். Consider the following types of vehicles. How many of them are consider as alternative power train vehicles கேட்டிருக்காங்க. ஆல்டர்னேட்டிவ்னாவே கன்வென்ஷனல்ல இருந்து அப்பால்பட்டது, ரீசெண்டாக வந்திருக்கிறது. இதில் கொடுத்துருக்கிற மூணு ஆப்ஷன்ஸும் பாருங்க. ஃபியூவல் பேட்டரி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் ரீசெண்டாக வந்தது, ஹைட்ரஜன் ஃபியூவல் செல்ஸ் வந்துட்டு ரீசெண்டாக வந்தது, fuel cell hybrid vehicles electric அதுவும் வந்துட்டு ரீசெண்டாக வந்தது. அப்போ ஆல்டர்னேட்டிவ் பவர் ட்ரெயின் வெஹிக்கிள்ஸ் கண்டிப்பாக மூணுமே வரும். So all the three logics வச்சு தான் ஆன்சர் பண்ணியிருக்கோம். With reference to UAE, consider the following statements. இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஆல் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆல்ன்றது நெகட்டிவ் கீவேர்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஸோ இந்த நெகட்டிவ் கீவேர்டு யூஸ் பண்ணால் அந்த ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பாக ராங்காக தான் இருக்கும். ஈவன் then அவங்க கேனுன்ற பாசிட்டிவ் கீவேர்டு யூஸ் பண்ணாலுமே அந்த ஸ்டேட்மெண்ட்டை லாஜிக்கலாக படித்து பாருங்கள். எல்லா யூஏஎஸும் வெர்டிக்கல் லேண்டிங் பண்ணுமா? வாய்ப்பு இருக்கா? எல்லா யூஏஎஸ் ட்ரோன்ஸ் வந்துட்டு ஆட்டோமேட்டட் ஹோவரிங் பண்ணுமா? வாய்ப்பு இல்லை. எக்ஸப்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதனால வந்துட்டு இந்த ஆளுன்றது இதுக்கு யூனிவர்சலாக அப்ளை ஆகுறதுனால இது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் வேர்டு, கண்டிப்பாக இது ராங்காக தான் இருக்கும். ஸோ அவங்க எது கரெக்டுன்னு கேட்குறாங்க, மூணுமே ராங் தான். So answer option D. Third one, இந்த context of electric vehicle batteries எந்த எலமெண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, இது எது கேத்தோடுன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் கோபால்ட்டோடைய ஃபார்முலா வந்துட்டு CO3+ன்னு வரும். கிராஃபைட் தெரில. லித்தியம் வந்து பார்த்தீங்கன்னா Li3+, nickel வந்து Ni3+ 2+ன்னு வரும். இப்போ எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு சிமிலாரிட்டி இருக்குது. கிராஃபைட் மட்டும் பாருங்க, அது வந்துட்டு எக்ஸப்ஷன் மாதிரி தெரியுது இந்த மிச்ச நாலு இதில். அதனால் அதை எலிமினேட் பண்ணிவிடுங்க. எலிமினேட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்ட் ஆன்சர் ஒன்லி 3. ஏன்னா கிராஃபைட்ன்றது வந்துட்டு ஆனோட். சரிங்களா? ஃபோர்த் ஒன், இந்த கொடுத்துருக்கிற எலமெண்ட்ஸில் வந்துட்டு எத்தனை இதில் வந்துட்டு பிளாஸ்டிக் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஐ கிளாஸில் கண்டிப்பாக பிளாஸ்டிக் இருக்குங்க, ஐ கிளாஸ் லென்சஸில் கேள்விப்பட்டிருக்கிறோம். கார் டயர்ஸில் யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வியர் அண்ட் டியர், அதனால தான் வந்து டயர் வந்து தேஞ்சு அது வந்து பழுதடையுது, பிரச்சனை ஆகுது, அதனால வாய்ப்பு இருக்குது. சிகரெட் பட்ஸில் இ சிகரெட்டை வச்சு யோசிச்சு பாருங்க, பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அப்போ எல்லாத்துலேயுமே வந்துட்டு பிளாஸ்டிக் இருக்கும். இது தவிர சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ஒரு ட்ரிக்கு சொல்லுவேன்னா, how many of the ஒரு மினரல்ஸ் இதில் வந்துட்டு ப்ரெசென்ட் ஆயிருக்கு, இல்லை இந்த டெக்னாலஜி இதுக்கு அப்ளிகபிள் ஆகுமா, ஸ்பேஸ்லையோ இல்லை மினரல்ஸை வச்சு கேட்குறப்பயோ இந்த மாதிரி வந்துட்டு எலமெண்ட்ஸ் ப்ரெசென்ட் ஆகிருக்கா அப்படிலாம் கேட்குறாங்கன்னா அது எப்பயுமே ஆல் the above தான் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸில் இது ஒரு ரிப்பீட்டட் தீம், இப்படி தான் கேட்டுட்டு வராங்க. சரிங்களா? So fourth one correct answer option C. Fifth one, இந்த சப்ஸ்டன்ஸ் கொடுத்துருக்கிறதுல கோல் கேசிஃபிகேஷன் டெக்னாலஜி எத்தனத்தில் பயன்படுத்தலாம்னு கேட்டிருக்காங்க. கேசிஃபிகேஷன்னாலே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சப்ஸ்டன்ஸை நம்ம ஹீட் பண்ணுறோம்னு அர்த்தம். சரி, இப்போ எத்தனால ஹீட் பண்ண முடியுமா? ஹீட் பண்ணலாம். நைட்ரோகிளிசரினை ஹீட் பண்ணால் என்ன ஆகும்? நைட்ரோகிளிசரின்றது வந்து எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்க்கு, பாம்புக்கு பயன்படுத்துறது. அதை ஹீட் பண்ணால் அவ்வளோதான், இது வாய்ப்பே கிடையாது. யூரியா ஹீட் பண்ணலாம். ஸோ ஒன்னை எலிமினேட் பண்ணிவிடுங்க, மிச்சம் ரெண்டு correct. So only two. Fifth one answer B. Sixth one, what is the common characteristics of chemical substance Cl20, HMX, LLM 105 which are sometimes talked about it in media? இது கரண்ட் அஃபேர்ஸில் இந்தோ பாகிஸ்தான் வார் கான்டெக்ட்ஸில் கேட்கப்பட்டதுங்க. நியூஸ் பேப்பர் ஹிந்து படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஆன்சர் பண்ணலாம். படிக்காதவங்க, ஞாபகம் இல்லாதவங்க இந்த கொஷினை வந்துட்டு ஸ்கிப் பண்ணுறது தான் பெட்டர். ஏன்னா இந்த பர்டிகுலர் கொஷினில் Logic அப்ளை பண்ணுறதுக்கான ஸ்கோப் ரொம்ப மினிமலாக இருக்குது. கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பிங்க. Seventh one, consider the following statements. It is expected that Majorana 1 chip will enable quantum computing. First விஷயம், ஒரு சிப் வந்து குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல பயன்படுத்துவாங்க, கம்ப்யூட்டிங்ல சிப்பு பயன்படுத்துவாங்க. எக்ஸ்பெக்டட்ன்றது பாசிட்டிவ் வேர்டு, அதனால இது கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்கு. Second statement, Majorana 1 chip has been introduced by Amazon Web Services. இது ஒரு ஃபேக்ட்டுங்க. எப்பயுமே யூபிஎஸ்சி ப்ரிலிம்ஸில் ஒரு ஃபேக்ட் யூஸ் பண்ணுறாங்கன்னா அங்கே ஹோல்டு பண்ணி 2-3 டைம் அதை கிராஸ் வெரிஃபை பண்ணணும். இது நம்மளால் வெரிஃபை பண்ண முடியல, ஆனால் டவுட்டடாக இருக்குது. அதனால வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு தேர்ட் ஸ்டேட்மெண்ட் போயிடலாம். Deep learning is a subset of machine learning. இது கண்டிப்பாக கரெக்டுங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கிறப்ப இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டும் தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கண்டிப்பாக கரெக்டு. செகண்ட் ஒன் ஷுவராக தெரியல. ஆப்ஷனில் 1 and 3 கண்டிப்பாக இருக்கணும். எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட்ல இல்லை, ஏவை எலிமினேட் பண்ணுங்க. பிலையும் 1 and 3 இல்லை, எலிமினேட் பண்ணுங்க. சி அண்ட் டியில் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருதுன்னா 50% ப்ராபபிலிட்டியில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த பர்டிகுலர் கொஷினை அட்டன் பண்ணுங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு கரெக்டாக வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ என்ன சார் அடிஷ்னல் Logic பயன்படுத்தலாம்னு கேட்டிங்கன்னா, யூபிஎஸ்சியில் முக்கால்வாசி அவங்க யூஸ் பண்ணுற ஃபேக்ட் வந்து ராங்காக இருக்கதாங்க வாய்ப்பு இருக்குது பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸில். அந்த Logic அப்ளை பண்ணீங்கன்னா செகண்ட் ஸ்டேட்மெண்ட் எலிமினேட் பண்ணிட்டீங்கன்னா option C will be the correct answer. Eighth question, with reference to monoclonal antibodies often mentioned in news, consider the following statement. First விஷயம், மோனோனா மீனிங் என்ன? சேம்.
குளோனல்னா என்ன? ஒரே விஷயத்தை வந்துட்டு ஆர்டிஃபிஷியலாக வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ப்ரொடியூஸ் பண்ணுறோம், அதை மல்டிப்ளை பண்ண வைக்கிறோம். ஆன்டிபாடிஸ்ன்றது வந்து நம்ம பாடியில் இன்ட்ரடியூஸ் பண்ணி இம்யூனிட்டி கொண்டுட்டு வந்து ஒரு ஃபாரின் சப்ஸ்டன்ஸோ வைரஸையோ பாக்டீரியாவோ எதிர்த்து போராட வைக்கிறது. சரிங்களா? இதான சிம்பிள் மீனிங். இப்போ இதை படித்து பார்ப்போம். They are made up of man made protein. ஏன் ஆர்டிஃபிஷியல்னா மேன்மேடு தான், வாய்ப்பு இருக்குது. They stimulate immunological function. ஆமாம், இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு தான் இதை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. They are used in treating viral infection. முக்கால்வாசி ஆன்டிபயோட்டிக்ஸ்லாம் வைரல் இன்ஃபெக்ஷனுக்கு தாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஃபன் மென்ஷன்ட் இன் நியூஸ்ன்றதுனால போன வருஷம் நிப்பா வைரஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக பேப்பரில் வந்துச்சு, அதனால கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால மூணு ஸ்டேட்மெண்ட்டுமே கரெக்டாக தான். So the correct answer here is option D. Ninth one, எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நோன்ற நெகட்டிவ் கீவேர்டு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை ஸ்டார்டிங்லேயே நம்ம லிஸ்ட் பண்ணியிருந்தோம். இந்த நோன்றது நெகட்டிவ் கீவேர்டு, அதை யூஸ் பண்ணால் அந்த ஸ்டேட்மெண்ட் ராங்காக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் டியை டேரெக்டாக பிக் பண்ணிடலாம். 10th one, activated carbon is a good and attractive tool to remove pollutants from effluent streams and to remediate contaminants from various industry. First statement கரெக்டாக தாங்க இருக்கும். எப்படி சார் சொல்கிறீங்கன்னா, ஆப்ஷன் வச்சே பாருங்க. இந்த மாதிரி கொஷின் ஃபார்மெட்டில் ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக இருக்கும், செகண்ட் அண்ட் த்ரீல தான் கரெக்டாக இல்லை ராங்காகவும் இருக்கும். அதை தான் நம்ம வெரிஃபை பண்ணணும். செகண்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. Activated carbon exhibits a large surface area and a strong potential for absorbing heavy metals. அதாவது வந்து இது பொல்யூட்டன்ட்டை ரிமூவ் பண்ணணுன்ட்டாங்க, அப்போ ஹெவி மெட்டல்ஸ் அப்சர்வ் பண்ண வாய்ப்பு இருக்குது, லாஜிக்கலாக கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. தேர்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்க. Activated carbon can be easily synthesized. அது என்னங்க ஈஸிலி சிந்தசைஸ்? Can be சிந்தசைஸ்டுன்னு சொல்லலாம். ஈஸிலின்றது நெகட்டிவ் கீவேர்டு, நம்ம ஸ்டார்டிங்லேயே நம்ம ஸ்லைடில் கொடுத்துருக்கோம். நெகட்டிவ் கீவேர்டு இந்த ஈஸிலி யூஸ் பண்ணால் அந்த ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பாக ராங்காக இருக்கும். அப்போ 2 1 3ல 1 தான் கரெக்டு. ஸோ ஆன்சர் வந்து option C. 11th one, GPS Gagan uses a system of ground station to provide necessary augmentation. Which of the following statement is are correct in respect of Gagan கேக்குறாங்க. It is designed to provide additional accuracy and integrity. சரிங்களா? நேவிகேஷனுக்கு வந்துட்டு இது வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு அவங்களே சொல்லிட்டதுனால இது அக்யூரேட்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக படிச்சிருவோம், அதுக்கப்புறம் வெரிஃபை பண்ணிக்கலாம். It will provide more uniform and high quality air traffic management. சரி, it will provide benefits only. ஒன்லின்றது negative keyword, அதை யூஸ் பண்ணாங்கன்னா அது தப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. தேர்ட் ஸ்டேட்மெண்ட் எலிமினேட் பண்ணிவிடுங்க. So first and second statement கரெக்டாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எந்த கான்ட்ரவர்சியும் இல்லை, நியூட்ரல் ஸ்டேட்மெண்ட்டு. தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டு ஆப்ஷனலில் எலிமினேட் பண்ணிட்டீங்கனாலே ரெண்டு ஆன்சரில் தான் அரைவ் பண்ணுவீங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ரெண்டுமே வந்து நேவிகேஷனில் ஏர் டிராஃபிக்கு பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது, அக்யூரேசிக்கும் பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறதுனால ஆப்ஷன் டி தான் கரெக்ட் ஆன்சர். 12th one, ரெண்டுத்துலேயுமே some use பண்ணியிருக்கிறாங்க. சம்ன்றது பாசிட்டிவ் கீவேர்டு, அது யூஸ் பண்ணால் அந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக தான் இருக்கும், எக்ஸ்பிளனேஷனும் இங்கே கரெக்டாக தான் இருக்குது. சரிங்களா?
13th one, Indian Railways prepared a national plan to create future ready railway system by 2028. 2028ன்றது fact, நம்ம வெரிஃபை பண்ணணும். So most of the times ராங்காக இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. பட் நம்ம இந்த இடத்துல ஷூராக சொல்ல முடியல. செகண்ட் ஸ்டேட்மெண்ட் போயிடலாம். கவாக் வந்து an automated train protection system developed in collaboration with Germany. தப்புங்க, ஏன்னா இது வந்து நியூஸ் பேப்பரில் ஃப்ரீக்வெண்ட்டாக இருந்திருக்கு. இது வந்து இந்தியாவுடைய இண்டிஜினஸ் டெக்னாலஜி, நம்ம டெவலப் பண்ணது. So second statement wrong. Third statement வந்து கவாக்ல வந்து RFID ஆமாம் யூஸ் பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ எது வந்துட்டு நாட் கரெக்டுன்னு கேட்குறாங்க, ராங்குன்னு. தேர்ட் ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பாக கரெக்டாக ஆப்ஷனில் இருக்கக்கூடாது. அதை வச்சு எலிமினேட் பண்ணிட்டீங்கனாலே ஃபர்ஸ்ட் ஆப்ஷனுக்கு ஈஸியாக அரைவ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு ராங்குன்றது வந்துட்டு 1 and 2 தான். சரிங்களா? ஏன்னா அந்த ஃபேக்ட் ராங்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டை தான் கரெக்டுன்னு பிக் பண்ணதை வச்சு ஆன்சர் பண்ணிட்டோம். சரிங்களா? 14th one, how many of the space missions have support microgravity research? ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சயின்ஸ் அண்ட் டெக்ல இது மாதிரி ஒரு பர்டிகுலர் லிஸ்ட் பண்ணிட்டு இது அப்ளை ஆகுமா அந்த டெக்னாலஜின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்ளை ஆகும் முக்கால்வாசி. சரிங்களா? அதை வச்சு 14th one answer C. 15th one, aircraft type Dornier 228 maritime patrol aircraft, IL-76 supersonic combat aircraft, C-17 Globemaster 13 3 military transport aircraft. இந்த பர்டிகுலர் கொஷின் ஷுவராக தெரிஞ்சிச்சுன்னா மட்டும் தான் அட்டன் பண்ணணும். இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறது ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் நம்ம வந்து Negative Marks எடுக்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா லாஜிக்ஸ் அப்ளை பண்ண வாய்ப்பு இல்லை. ஆன்சர் வந்து option B. 16th one, artificial way of causing ரெயின்ஃபால்ன்றது NCERT சயின்ஸ்லேயே கொடுத்துருக்குறாங்க. Silver iodide and potassium iodide. இது ஈஸி கொஷினுங்க. ஸோ ஓவரால் உங்களுக்கு இன்னைக்கு வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன், அதாவது இந்த ஆக்சஸ் நீங்கள் வந்துட்டு இந்த மெட்டீரியல் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மெட்டீரியல் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you students.